ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று ஐப்பசி பூரம், காஞ்சி காமாட்சி அம்மனின் அவதார தினம். காஞ்சி கஷேத்திரத்தில் காமாட்சி தேவி பிரம்மாவின் தபஸிற்கு மகிழ்ந்து பிலாகாசத்திலிருந்து கரும்புவில் பஞ்ச புஷ்ப பானம், பாசம், அங்குசம் ஆகிய ஆயுதங்களை தாங்கிக் கொண்டு நாம் பார்க்கும் அழகு வடிவமாக ஆவிர்பவித்த நாள், அதாவது காட்சி தந்த நாள் இந்த ஐப்பசி பூரம். இந்த தினம் காமாட்சி ஜெயந்தின்னு கொண்டாடப்படுறது. இந்த நன்னாளில் நாம் மூக்க பஞ்சசத்தியிலிருந்து சொல்ல வேண்டிய ஸ்லோகங்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த ஐப்பசி பூரத்தில் தான் காமாட்சி அம்பாள் இன்றைய காலகட்டத்திலே நாம் எந்த ரூபத்தோடு தரிசனம் செய்து வருகிறோமோ மூலஸ்தான அம்பாளாக நான்கு புஜங்களுடன் பத்மாசனத்திலே இருக்கக்கூடிய அந்த உருவத்துடன் பக்தர்களுக்கு தரிசனம் அளித்த தினமாக, அதாவது பிரகடன தினமாக இன்றைய தினம் கொண்டாடப்படுறது. காமாட்சி அம்பாள் ஐந்து ரூபமாக தரிசனம் அளித்து அனுகிரகம் தருகிறாள். முதலிலே விலாகாச காமாட்சி, எந்த இடத்தில் கம்பத்தில் ஓட்டை இருக்கிறதோ அந்த நிலத்திலிருந்து வெளிப்பட்ட இடம். அந்த விலாகாசத்திலே வருடத்திற்கு ஒரு நாள் க்ஷீர அபிஷேகம் விசேஷமா நடைபெறது. இரண்டாவது தபஸ் காமாட்சி, ஒரு காலிலே நின்று கொண்டு அந்த ஏகாகிரத அம்பாள் ஏகாகிரத நிலையோடு சுவாமியை தபஸ் பண்ணக்கூடிய நிலை, தானும் சிதக்னி குண்ட சம்பூதா அப்படின்னு லலிதா சகஸ்ரநாமத்துல ஒரு நாமம் பார்க்கிறோம். அந்த பஞ்சாக்னியில் தபஸ் பண்ணக்கூடிய அம்பாள் நான்கு பக்கமும் நான்கு அக்னிகள், மேலே சூரியன் பார்த்து கொண்டு அப்படி கட்டோரமான தபஸ், அதை கர்ப்ப காமாட்சியுடன் உள்ளேயே தரிசனம் செய்து கொள்ளலாம். மூன்றாவதாக வெளியே உற்சவத்திற்காக பிரம்மோற்சவம், மாதப்பிறப்பு உற்சவம் இவைகளுக்காக வரக்கூடிய சசாமர ரமாவாணி சவ்ய தக்ஷண சேவிதா என்று சொல்லக்கூடிய அந்த அம்பாள் உற்சவ காமாட்சி அம்பாள். நான்காவதாக பிரம்மதேவன் பூஜித்த அம்பாள் பங்காரு அம்பாள், பங்காரு காமாட்சி என்று அழைக்கப்படுகிறாள். அந்த பங்காரு காமாட்சி ஸ்வர்ணமயமாக தஞ்சாவூரில் காட்சியளிக்கிறாள். காஞ்சிபுரத்திலே இருந்த அம்பாள் பல்வேறு நிகழ்வு காரணமாக காஞ்சிபுரத்திலிருந்து தஞ்சாவூர் சென்றடைந்தாள். அதை நாம் பின் தெரிந்து கொள்ளலாம். ஐந்தாவதாக கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய மூலஸ்தான காமாட்சி. இப்படியாக ஐந்து காமாட்சியாக விலாகாச காமாட்சி, தபஸ் காமாட்சி, உற்சவ காமாட்சி, பங்காரு காமாட்சி, மூலஸ்தான காமாட்சி என்று காமாட்சி அம்பாள் ஐந்து விதமாக காட்சி தருகிறாள். இந்த காமாட்சி அம்மனை வணங்கி அவளது ஸ்தோத்திரத்தை இந்த ஐப்பசி பூரத்தன்று பக்தர்கள் பாராயணம் செய்ய ஆரம்பித்து ஐந்து பூர நட்சத்திரத்திலே அதை பூர்த்தியாக பாராயணம் செய்து முடிக்க அம்பாளின் அனுகிரகத்தால் அவர்களது வேண்டுதல்கள் எளிதில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குண்டலி குமாரி குட்டிலேன்ற மூக பஞ்சசதியின் ஆர்யா சதகத்துல நாற்பத்தி ஆறாவது ஸ்லோகம். இதை நூத்தி எட்டு முறை சொல்ல காமாட்சி சகஸ்ரநாமம் சொன்ன பலன் உண்டு அப்படின்னு சொல்லப்படுறது. குண்டலி குமாரி குட்டிலே சண்டி சராச்சர சவித்ரி சாமுண்டே குணினி குஹாரிணி குஹ்யே குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி. இந்த ஸ்லோகத்துல காமாட்சி பல்வேறு பெயர்களால அழைக்கப்படுறா. குண்டலின குந்தலை அணிந்தவள், குமாரி இளமையாக இருப்பவள், அதாவது பாலா திரிபுர சுந்தரி வடிவில் காட்சியளிப்பவள், குட்டிலேன குண்டலினி சக்தி வடிவில் இருப்பவள், சண்டி தன் பக்தர்களின் எதிரிகளிடம் கோபப்படும் போது அன்னை சண்டி என்று அழைக்கப்படுகிறாள். சராச்சர சவித்ரி அண்ட சராச்சரம் உயிருள்ள மற்றும் உயிரற்ற பொருட்களை உருவாக்கியவள். சாமுண்டேன சண்டன் மற்றும் முண்டன் என்ற அசுரர்களை அழித்ததால் அவள் சாமுண்டின்னு அழைக்கப்படுகிறாள். குணினின சத்வ ரஜஸ் தமஸ் என்ற மூன்று குணங்களும் அவளென்னுள் அடக்கம். குஹாரினின குஹன இருள், ஹரிணின அகற்றுபவள், இருளை போன்ற அறியாமையை தன் பக்தர்களின் மனதிலிருந்து நீக்குபவள். குஹ்யேன அவள் மறைக்கப்பட்ட உண்மை போன்றவள். குருமூர்த்தேன அவளே குரு. இப்படிப்பட்ட அன்னையே உங்களை வணங்குகிறேன் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தோட பொருள். அடுத்து நம்ம பங்காரு காமாட்சி பற்றி தெரிந்து கொண்டு மூக்க பஞ்சசத்திலிருந்து இன்று சொல்ல வேண்டிய ஸ்லோகங்களை பார்க்கலாம். இந்த அகிலம் முழுவதையும் அசைப்பவனும் அவனே, அழகூட்டுபவனும் அவனே, அழகிலா விளையாடல் புரியும் சிவனும் உமையும் செய்த லீலைகள் பல கோடி. அவற்றில் காமகோட்டி நாயகியான காமாட்சி மானிட உயிர்களின் மேற்கொண்ட அபார கருணையில் சில ஸ்தலங்களில் நிகழ்த்திய திருவிளையாடல்கள் அற்புதமானவை. அதில் இந்த க்ஷேத்திரமும் ஒன்று. திவ்ய க்ஷேத்திரமான காஞ்சியில் காமாட்சி இன்னும் இரண்டு தேவிகளை தன்னிலிருந்து தோற்றுவிக்கும் அதிசயம் நிகழ்ந்தது. அது கிருத்தயுகத்தின் தர்மம் தழைத்தோங்கிய காலம். ஸ்வேத்தவராக கல்பம் ஏழாவது மன்வந்தரத்தில் ஸ்ரீமுக ஆண்டு நடைபயின்ற நேரம். ஐப்பசி பூரம் நட்சத்திரம் அன்று வானில் ஒளிர்ந்தது. அப்போது எப்படி இருந்ததாம்? பொன்னார்மேனியனான ஈசனை போல தங்க நிறம் அப்படியே வானத்தை வியாபித்திருந்ததாம். காமாட்சி அன்னையின் திருமுகம் கருணை சூழ் மேகமாக பூரித்திருந்ததாம். நெற்றிக்கண் அருளோடு ஒளியையும் சேர்த்து பாய்ச்சியது. ஜோதி வடிவினலாக மஞ்சள் வெயில் நிறத்தினலாக தகதகக்கும் தங்க மேனியோடு அந்த ஜோதி விளங்கியது. ஒளியாய் திகழ்ந்தவள் இப்போது உருவம் பெற்றாள். ஆம், அன்னை காமாட்சி தாமரை போன்ற இரு கண்கள் கருணை பொழிய வலது கரம் கிளியை ஏந்தி இடது கரம் நளினமாக வளைந்து வில் போன்று வளைந்து ஒயிலாக அழகு செழித்து ரத்ன குண்டலங்கள் காதில் ஒளியை சிந்தின. தங்க நிறத்தவளை கண்ட நான்முகனான பிரம்மா பேரானந்தம் அடைந்தார். காமாட்சியும் பிரம்மாவிடம் இவளின் பிரதிபிம்பத்தை இதே அச்சாக நீங்கள் படைத்து விடுங்கள்னு அன்னை காமாட்சி சொல்றா. அவளே வருடம் தோறும் புதுமண பெண்ணாக வலம் வரட்டும்னு சொல்றா. சொர்ணமயமான தங்க காமாட்சிக்கு பிரம்மாவும் வடிவம் கொடுத்தார். பங்குனி மாதத்தில் காஞ்சியில் ஏகாம்பரேஸ்வரருக்கு சாஸ்திரபூர்வமாக அவளை திருமணம் செய்வித்தார். திருக்கல்யாணம் முடிந்தவுடன் ஸ்வர்ண காமாட்சியை அசையா மூர்த்தமாக பிரதிஷ்டை செய்தார். பதினெட்டாம் நூற்றாண்டின் நடுப்பகுதி அது. அந்நியர் படையெடுப்பாலும் வேற்று மதத்தினராலும் வட இந்தியாவும் தென்னிந்தியாவும் சொல்லனாத பல துயரங்கள் துன்பங்கள் கொண்டிருந்தன. திருக்கோயில்களின் விக்கிரகத்தில் எதுவுமே இல்லை, அதெல்லாம் வேஸ்ட், அதை தூக்கி எறியுங்கள், உங்களுடைய வேத நூல்களை எல்லாம் தீயிலிட்டு பொசுக்கங்கள்னு அங்க கோர தாண்டவம் ஆடினார்கள் அந்நிய நாட்டினர். கோவிலுக்கு சொந்தமான தங்க விக்கிரகங்களையும் வைர கிரீடங்களையும் கொள்ளையடித்தனர். மக்களோ துடிதுடித்து போனார்கள். காஞ்சி கோவிலுக்கும் அதே கதி வந்துவிடுமோன்னு அஞ்சினர். அப்போதைய காஞ்சி காமகோடி பீட்டாதிபதியான ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள், இது காலம் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு, பிரம்மனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சொர்ண காமாட்சியை கண்டு கண் கலங்கினார். அவரது ஆணைப்படியே நிலவரையில் அந்த தங்க காமாட்சியை பத்திரமாக பாதுகாத்தனர். பின் பீடாதிபதியுடன் கோவில் நிர்வாகிகள் அந்த சொர்ண காமாட்சியை பத்திரமாக சுற்றி கையில் எடுத்துக்கொண்டு கண்ணில் கண்ணீர் காஞ்சியை விட்டு வெளியேறினர். சில ஆண்டுகள் செஞ்சியில், பின் உடையார்பாளையம் ஜமீன்தார்களின் பேரன்புடன் ஆதரவுடன் அந்த ஸ்வர்ண காமாட்சியை நிம்மதியாக பூஜித்தார்கள். பின் அணக்குடி மிராசுதார் அவர்கள் சங்கராச்சாரியாரை வரவேற்று சில காலம் தங்க வைத்தார். இவ்வாறு அந்த சொர்ண காமாட்சி அவளது அருளை இறைத்து கொண்டே நாகூர், சிக்கல், திருவாரூர், விஜயபுரம் வழியாக தஞ்சையில் தன்னுடைய பூபாதத்தை பதித்தாள். அப்போது தஞ்சையை மராட்டிய மன்னனான பிரதாபசிம்மன் அவர்கள் ஆட்சி புரிந்து வந்தார். தஞ்சை பெருவுடையாரும் அருவமாக பரவசப்பட்டார். ஆதிமாதாவானவள் ஜெகன் மாதாவானவள் இவ்வளவு அருகிலா பக்கத்திலா என்று மன்னன் பிரதாபசிம்மன் உருகித்தான் போனான். ஓடி சென்று நா பங்காரு நா பங்காருன்னு தெலுங்கில் பரவசப்பட்டான். பங்காரு என்றால் தங்கம் என்று பொருள். தஞ்சையே விழா கோலம் பூண்டது. பங்காரு காமாட்சிக்கு கோயில் எழுப்ப வேகமாக வேலை நடந்தது. காலம் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வரை இது அடுத்தடுத்து கோவில் கட்டி முடிக்கப்பட்டது. கருவறை, விமானம், திருமதில், மண்டபம், கோபுரம் எல்லாமே வெவ்வேறு காலங்களில் பல்வேறு மன்னர்களால் கட்டி முடிக்கப்பட்டன. சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவர் ஷியாமா சாஸ்திரிகள். அவருடைய இயற்பெயர் வெங்கட சுப்பிரமணியம். கிருஷ்ணன் மீது பக்தி உடையவர், அதனால் ஷியாம கிருஷ்ணன் அழைக்கப்பட்டார். திருவாரூரில் இருந்தபோது காமாட்சியை பூஜித்து அவளது அழகில் மெய்மறந்து லயித்திருந்தார். இப்போது தஞ்சையில் குடியேறிவிட்டதால் அம்பாளின் அருகேயே இங்கேயே இருந்து ஆராதித்து வந்தார். கலையையும் ஞானத்தையும் அருள்வதில் அவளுக்கு நிகர் யார்? அதனால் அவள் ஷியாமா சாஸ்திரிகளுக்கும் ஞானத்தை அள்ளித்தந்தாள். அவரும் பதிலுக்கு ஏராளமான கீர்த்தனைகளை அவளது திவ்ய பாதங்களில் சமர்ப்பித்தார். கோவில் சிறிய ராஜகோபுரத்தோடு இருந்தாலும் அழகுற அமைந்துள்ளது. எளிமையாக சிறியதாக இருந்தாலும் உள்ளிருக்கும் மூர்த்தி புராண பெருமை கொண்டவள். கருவறையை நெருங்கும் போது குங்குமத்தின் மணம் மனதையே நிறைக்கிறது. விளக்கொளியில் பங்காரு காமாட்சி சுடர்விட்டு தங்கம் போல பிரகாசிக்கிறாள். காமாட்சி இகலோகத்தில் உள்ள அனைத்து சுகங்களையும் தரக்கூடியவள். செல்வமும் கல்வியும் கலைகளும் போகமும் தந்து எல்லை மீறாத புத்தி தெளிவையும் அருளி ஞானமெனும் அமுதப்பாலையும் தானே ஊட்டும் மகா திரிபுர சுந்தரி இவள். குழந்தையின் பசியை அறிந்து எப்படி தாய் உணவளிப்பாளோ அதே போல இவளை பிரார்த்தனை கூட செய்ய வேண்டாம். நமது தேவையறிந்து அவற்றை விரைவில் எளிதில் பூர்த்தி செய்து கொடுப்பாள் அம்பாள். இந்த அம்பாள் பல இடத்தில் பிரயாணப்பட்டு வந்தாள்னு பார்த்தோம் இல்லையா? அதனால் பூஜைக்கான உரிமையை காஞ்சி முதல் தஞ்சை வரை பங்காரு காமாட்சியுடன் பயணித்து பிரதிஷ்டை செய்ய உதவிய மூன்று கோத்திரக்காரர்களான ஸ்தானிக பரம்பரையினருக்கு அளிக்கப்பட்டுள்ளது.
காஞ்சி மடத்தில் எந்த ஒரு விழாவானாலும் முதல் பிரசாதம் பங்காரு காமாட்சியிடமிருந்து பெற்றுக்கொள்வார்கள். சிவசக்தி ஐக்கியமாக இவள் இருப்பதால் இவளுக்கு பூணூல் உண்டு என்பது சிறப்புக்குரியது. காமாட்சி அம்மனுக்கு ஆண்டுதோறும் பதினோரு அபிஷேகங்கள் மட்டும்தான் நிகழ்த்தப்படுகின்றன. பங்காரு காமாட்சி மூலஸ்தானத்தை விட்டு வெளியில் வருவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. காமகோட்டி அம்மன் எனும் உற்சவ மூர்த்திக்கு கணுப்பொங்கல் அன்று முழு தேங்காயை உடைக்காமல் நிவேதனம் செய்யும் சம்பிரதாயம் இங்கு மட்டும்தான் உண்டு. நாம் இன்று சென்றாலும் கணு பண்டிகை அன்று இதை தரிசிக்கலாம். அதுபோல கிருஷ்ண ஜெயந்திக்கும் முறுக்கு சீடையை வைத்து நிவேதனம் செய்வது வழக்கம். வைணவ ஆலயங்களைப் போலவே சடாரி சார்த்தும் வழக்கமும் இருந்தது. ஆனால் அது தற்போது மறைந்து விட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுறது. அம்பாளின் ஜென்ம நட்சத்திரம் ஐப்பசி மாத பூரம் அன்று கோலாகலமாக விசேஷ பூஜைகள் நடைபெறும். பங்குனி உத்தரத்தன்று திருக்கல்யாணம் நடைபெறும் நாளில் தஞ்சை அரச குடும்பத்தினர் அம்மனுக்கு திருமாங்கல்யம் அளிப்பது வழக்கம். அதை ஏற்றுக்கொள்ளும் பொருட்டு அன்பாளை அரண்மனை வரை அழைத்துச் செல்வர். அது மட்டுமல்ல, கார்த்திகை மாதத்தில் ஆலயத்தை ஆயிரத்தெட்டு முறை வலம் வந்தால் எண்ணியது நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுறது. இவ்வளவா அப்படின்னு நம்ம நினைக்கிற போது கார்த்திகையில் இவ்வாறு வலம் வரும் பக்தர்களை பெரிய எண்ணிக்கையில் இங்கே காணலாம் அப்படின்னு சொல்லுகிறார்கள். பொதுவாக அம்பாளுக்கு ஆடிப்பூரமும் ஐப்பசி பூரமும் ரொம்பவே விசேஷம். ஆடிப்பூர நாளில் அம்பாள் பெரிய மனுஷியாகிறாள் என்பதாக ஐதீகம். அதே போல் அந்த ஆடி முடிந்து ஐப்பசி வரும்போது அம்பாளுக்கு திருமண நிகழ்ச்சி அரங்கேறும். இந்த ஐப்பசியில் தில்லை சிவானந்த நாயகி, நெல்லை காந்திமதி, சங்கரன் கோவில் கோமதி அம்பாள் ஆகியோருக்கு திருக்கல்யாண வைபவம் விமர்சையாக நடந்தேறும். இந்த திருமண காட்சியை தரிசித்தால் கல்யாணவரன் விரைவில் தேடி வரும் என்பது ஐதீகம். இந்த ஐப்பசி பூரத்தில் தில்லை நாயகிக்கு பூரச்சலங்கை கட்டுவது வழக்கம். அதாவது அம்பாளின் மடியில் மங்கள பொருட்களை கட்டுகிற நிகழ்ச்சி தான் இது. அதில் முளைப்பயிறு, நெல்மணிகள், அவல், அரிசி, மஞ்சள் கிழங்கு, சில்லறை காசுகள், பூக்கள் ஆகியவற்றை வைத்து மடியில் வைத்து கட்டுகிற வைபவம் இது. இதை பூரச்சலங்கை கட்டுதல் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த நன்னாளில் நாம் மூக பஞ்சசதியிலிருந்து சொல்ல வேண்டிய முக்கியமான ஸ்லோகங்களை பார்க்கலாம். காரண பரசித்ரூபா காஞ்சிபுரசீம்னி காமபீட்டகதா காச்சன விஹரதி கருணா காஷ்மீரஸ்தபக கோமலாங்கலதா கஞ்சன காஞ்சி நிலையம் கரதிருத கோதண்ட பாணஸ்ருணிபாசம் கடினஸ்தனபரணம் ரம் கைவல்யானந்த கந்தமவலம்பே ஐஸ்வர்யமிந்து மௌளேரைகாம்ய பிரகிருதி காஞ்சி மத்யகதம் ஐந்தவ கிஷோரசேகரமைதம் பர்யம் சகாஸ்தி நிகமானாம் லீயே புரஹரஜாயே மாயே தவ தருண பல்லவச்சாயே சரணே சந்திராபரணே காஞ்சி சரணே நதார்த்தி சம்ஹரணே காமபரிபந்தி காமினி காமேஸ்வரி காமபீடமத்யகதே गते कामदुगा भवकमले कामकले कामकोटि कामाक्षि समरविजयकोटि साधकानन्ददाटी मृदुगुणपरिपेटी मुख्यकादम्बवाटी मुनिनुत परिपाटी मोहिता जाण्डकोटि परमशिववधूटी पातु मां कामकोटि. जय जय जगदम्ब शिवे जय जय कामाक्षि जय जयाद्रिसुते जय जय महेशदयिते जय जय चिद्गगनकौमुदीदारे जय जय जगदम्ब शिवे जय जय कामाक्षि जय जयाद्रिसुते जय जय महेशदयिते जय जय चिद्गगनकौमुदीदारे. इति श्रीकामाक्षि स्तोत्रं सम्पूर्णं. श्रीगुरुभ्यो नमः.
இன்று வெள்ளிக்கிழமையில் நம் குலம் தழைக்கச் செய்வோம், வம்சத்தை விருத்தியடைய செய்வோம், கடன் முதலான தரித்திர நிலையிலிருந்து சகல ஐஸ்வர்ய நிலைக்கு மாற்றவும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகவும் சொல்ல வேண்டிய குங்கும பஞ்சதசி மந்திரம் பார்க்கலாம். குங்கும பஞ்சதசி. குங்குமமாவது குறைகளை தீர்ப்பது, குங்குமமாவது குடியினை காப்பது, குங்குமமாவது குணமது அளிப்பது, குங்குமமாவது கொல்வினை தீர்ப்பதே. குங்குமமாவது குறைகளை தீர்ப்பது, குங்குமமாவது குடியினை காப்பது, குங்குமமாவது குணமது அளிப்பது, குங்குமமாவது கொல்வினை தீர்ப்பதே. விதிதனை வெல்வது விமலையின் குங்குமம், நிதிகளை ஈவது நிமலையின் குங்குமம், பதிதனை காப்பது பதிவிரதை குங்குமம், கதிகளை ஆள்வதும் குங்குமமாமே. தஞ்சமென்றோரை தடுத்தாண்டு கொள்வது பஞ்சமபாதகம் பரிந்துமே தீர்ப்பதும், அஞ்சின பேருக்கு அபயம் அளிப்பதும் காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே. நற்பதம் ஈவது நாரணி குங்குமம், பொற்பினை ஈவது பூரணி குங்குமம், சிற்பரம் ஆவது ஸ்ரீ சக்கர குங்குமம், கற்பினை காப்பதும் குங்குமமாமே. செஞ்சுடர் போன்றது சீரான குங்குமம், கொஞ்சும் அழகை கொடுப்பதும் குங்குமம், ஐந்து புலன்கள் அடக்கி அருள்வதும் காசி விசாலாட்சி குங்குமமாமே. நோயினை தீர்ப்பதும் நுண்ணறி ஈவதும் பேயினை தீர்ப்பதும் பெரும் புகழ் ஈவதும் சேயினை காப்பதும் செல்வம் தருவதும் தாயினை அர்ச்சித்த குங்குமமாமே. சக்தி கொடுப்பதும் சத்தியம் காப்பதும் பக்தி அளிப்பதும் பரகதி ஈவதும் முக்தி கொடுப்பதும் மும்மலம் தீர்ப்பதும் சித்தி தருவதும் குங்குமமாமே. நெஞ்சிற்கவலைகள் நீக்கி அருள்வதும் செஞ்சோர் கவி பாடும் சீரினை ஈவதும் வஞ்ச பகைவரை வாட்டி அருள்வதும் மதுரை மீனாட்சியின் குங்குமமாமே. சிவ சிவ என்றுமே திருநீரணிந்த பின் தவமான மேலோரும் தரித்து களிப்பதும் சிவகாமியே என சிந்தித்தணிவதும் பலவினை தீர்ப்பதும் குங்குமமாமே. எவை எவை கருதிடின் அவை அவை ஈவதும் நவவகை சக்தியின் நலனை கொடுப்பதும் குவிசை கரத்துடன் கும்பிட்ட பேருக்கு குவிநிதி ஈவதும் குங்குமமாமே. அஷ்டலக்ஷ்மி அருள் தந்தளிப்பதும் இஷ்டங்களீவதும் ஈடற்ற குங்குமம் கஷ்டம் தவிர்த்தென்னை காத்து அருள்வதும் அஷ்டஸ்ரீ சக்கர குங்குமமாமே. குஷ்ட முதலான மகாரோகம் தீர்ப்பதும் நஷ்டம் வராதொரு நலனை கொடுப்பதும் எட்டிரண்டோர் அறிவித்தோர் வீடினை கிட்டவே செய்வதும் குங்குமமாமே. பட்ட காலிலே படுமென கஷ்டங்கள் விட்டிடாமலே வந்துமே வாட்டினும் பட்டான பார்வதி பாதம் பணிந்தே இட்டார் இடர் தவித்த குங்குமமாமே. சித்தந்தனை சுத்தி செய்வதற்கெளியதோர் எத்தும் தெரியாத ஏமாந்த மாந்தரி நித்தம் தொழும் மண்ணை குங்குமம் தன்னை நித்தியம் தரித்துமை மேன்மையடைவீரே. மிஞ்சும் அழகுடன் குங்கும ஆடைகள் செஞ்சூடர் ஆகுமோ ஸ்ரீ சக்கரலலிதை கஞ்சமலர் முகம் தன்னில் திகழ்வதும் பஞ்சநிதி தரும் குங்குமமாமே. குங்குமமாவது குறைகளை தீர்ப்பது குங்குமமாவது குடியினை காப்பது குங்குமமாவது குணமது அளிப்பது குங்குமமாவது கொள்வினை தீர்ப்பது குங்குமமாவது கொள்வினை தீர்ப்பது.